அனைவருக்கும் வணக்கம். நான் நித்யா. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு கதை ஒன்று பார்க்க போகிறோம். ஸோ கதை வந்துட்டு எப்படின்னா, நான் ஒரு புக்கில் படித்ததை தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். என்னோடய ஓன் ஸ்டோரிலாம் கிடையாது. ஸோ புத்தகம், அதாவது நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து புத்தகத்தை மட்டுமே வந்து வச்சு அந்த ரீடிங் அப்படின்றதுக்காக மட்டுமே வந்து இந்த சேனல் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு நல்ல குறிக்கோளோடு வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து புத்தகத்தை பற்றி மட்டுமே வந்து நிறைய வந்து சொல்லியிருப்போங்க. அதாவது புத்தகம் மூலம் மட்டும்தான் நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்க முடியும் நம்மளோட வாழ்க்கையில் அப்படின்றதுனால தான் நம்ம புத்தகத்தை வந்து படிக்கிறது மெயினாக வந்து சொல்லிகிட்ருக்கோம். ஸோ அது மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று பார்க்கலாங்களா? இதில் வந்துட்டு என்னென்னா, கதையோட பேர் வந்து சத்தம் போடாதே. யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுதாராணி அப்படிங்கிறவங்க வந்து எழுதியிருக்காங்க. இதை இது எதில் படிச்சேன்றதை நான் அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு வண்டி சத்தம் கேட்டுட்டு நம்ம தூங்கும்போது தூங்கிட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு கண் விழிச்சு பார்க்குறாங்க. என்ன இது ஒரே ரொம்ப சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க ஒய்ஃப் கிட்ட. ஹஸ்பண்டோட பேர் வந்து பிரசாத், ஒய்ஃபோட பேர் வந்து ஜோதி. ஸோ சொல்கிறாங்க, என்னவோ சத்தம் கேட்குது ஜோதி, என்னன்னு பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு பக்கத்து வீட்டுக்கு யாரோ கொடுத்துன்னு வராங்க போல இருக்கு. ஸோ காலையில் வந்து பால் காய்ச்சிட்டு போனாங்க, இப்போ தான் வந்து பொருட்கள் வந்து இறக்க போகிறாங்கன்ற மாதிரி அவங்க ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க. வழியில் வந்து கார் இருக்குமே, எப்படி வந்திருப்பாங்க அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அதுக்காக சொல்கிறாங்க, காலையிலே வந்ததுனால சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஸோ மேபி அதுக்காக வந்து அப்படி வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒய்ஃப் சொல்கிறாங்க. ஸோ இந்த பெருசாக வீடு கட்ட தெரிஞ்சவங்களுக்கு கார் வைக்கிற அளவுக்கு ஒரு காம்பவுண்டை வந்து பெருசாக பண்ண தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்பவே வந்து சலிப்பாக வந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்குது. இந்த மாதிரி போயிட்டுருக்க சொல்ல பக்கத்து வீட்டில் வந்து இப்போ கொடுத்தோன்னே வந்துட்டாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வயசான ஒரு அம்மா கூட வந்து அவங்க மருமக, அவங்க புள்ள வந்து வந்திருக்காங்க. ஸோ உள்ளே வந்தோடனே இப்போ பால் காய்ச்சிருப்பாங்க இல்லையா, பால் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து யாரோ வந்திருக்காங்க, ஸோ என்னென்னு பாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. உடனே பால் கொண்டு வந்து கொடுத்த உடனே அவங்க வாங்கிட்டு வாங்கம்மா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. பேசிட்டு அவங்களும் போயிடுறாங்க. எங்கே உங்கள் ஹஸ்பண்ட் வரலன்னு சொல்லிட்டு அந்த வயசான அம்மாவை பார்த்து கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து அந்த வயசான அம்மா வந்து சொல்கிறாங்க, இல்லை அவர் வந்து வரல, அவர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ஆசிரியராக பணிபுரிகிறாரு. ஸோ எங்களுக்குள்ளே வந்து ஒரு சில குடும்ப பிரச்சனை இருந்தது. ஸோ அதனால் நாங்கள் வந்து இங்கே வந்துட்டோம். இது வந்து என்னோடய மருமகள், இது என்னோடய பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லிவிட்டு அந்த வீட்டுக்கு அவங்க கொடுத்தோன்னு போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி போனதுக்கப்புறம் எப்போவுமே நமக்கு ஒரு கெட்ட விஷயம் இருக்குது இல்லைங்களா, நம்ம வீட்டு பிரச்சனையை விட அடுத்தவங்க வீட்டு பிரச்சனையை வந்து கொஞ்சம் காது வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து பெருசாகிடும் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த அம்மா ஜோதி அப்படின்றவங்களுக்கும். ஸோ பக்கத்து வீட்டில் வந்து சரிம்மா எனக்கு வந்து வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு எப்போவுமே இவங்க வந்து இவங்களோட காது வந்து முழுக்க முழுக்க அவங்களோட வீட்டை வச்சே வந்து எப்பவுமே இருக்கும். அந்த வீட்டில் எதனா ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னா என்னவா இருக்கும் அவங்க வீட்டில் என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து புதுசாக கல்யாணம் ஆன பொண்ணு அப்படின்றதுலாம் வேறு இருக்குது இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போ அவங்க வீட்டுக்குள்ளே என்ன நடக்குதுன்றது தெரிஞ்சுக்கிறது இந்த அம்மாவுக்கு வந்து ரொம்பவே ஆர்வம், அவங்க வீட்டில் என்ன நடக்குது அப்படின்றத வந்து இது பண்ணுறதுக்காக. ஸோ அந்த வீட்டோட ஓனர் வந்து வெளியூருன்றதுனால இந்த அம்மாவுக்குவே வந்து ரொம்ப வந்து சந்தோஷம். என்னென்னா வந்துட்டு இவங்க வந்து இந்த வீட்டுக்கு வந்து ஒரு 10 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ தானே ஓனருன்ற மாதிரி ஆகிப்போகுது இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இந்த அம்மா அதாவது பக்கத்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க பாருங்கள், அவங்க அந்த அம்மா வயசான அம்மா பேர் வந்து ருக்மணி, சரிங்களா? ஸோ நம்ம போக போக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜோதின்றவங்க வந்து நினச்சிக்கிட்டாங்க. இந்த ருக்மணி அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னோட மருமக கிட்ட, தன்னோட மருமக பேர் வந்து சத்யா. சத்யா ரவையை வறுத்துட்டியா, அதுவும் உப்புமாவுக்கு இவ்வளோ வெங்காயம் வேணாம், கொஞ்சமாக எடுத்து வை, பச்சை மிளகா வேணாம், இப்படி அப்படின்னு சொல்லி கத்திட்டே இருக்காங்க. ஏன் இவங்க என்ன பண்ணுறாங்க, அது யார் இந்த ஜோதிங்கிறவங்கப்பா, இந்த அம்மாவுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும், வர மருமக கிட்ட இப்படி இல்லாமல் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஏக்கம். அந்த காலத்தில் வந்து இவங்க மாமியார்கிட்ட இவங்க எவ்வளோ அடிபட்டிருப்பாங்க, எவ்வளோ வந்து இப்போ அவங்க மாமியார் எடுத்துக்கிட்டு அதெல்லாம் வந்து இவங்களோட ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஸோ இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, பக்கத்து வீட்டு கதையாக வேறு ஆயிடுச்சு இல்லைங்களா? நம்ம வந்து அந்த மருமக கிட்ட வந்து கேட்கணும் என்னதான் உங்கள் வீட்டில் நடக்குது அப்படின்ற மாதிரி இவங்க வந்து நினச்சிக்கிறாங்க. ஸோ ஒரு நாள் வந்து என்ன ஆச்சு, மாடிக்கு போகிறாங்க. மாடிக்கு போகும்போது வந்துட்டு அந்த சத்யா, அதாவது ருக்மணி அம்மாவோட மருமக வந்து அந்த இடத்துல இருக்காங்க. ஸோ இருக்கும்போது என்னம்மா இங்கே இருக்கிறேன்னு சொல்லிட்டு பேசி கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு பேச ஆரம்பிக்கிறதுக்குள்ளவே அவங்க மருமக வந்துடுறாங்க. வந்துட்டு ஏதோ ஒன்று இது பண்ணிட்டு அவங்க பேசிட்டு அவங்க வந்து உள்ளே போயிட்டாங்க. ஸோ கொஞ்சம் நாள் அதிகமாக ஆக வந்து அவங்க மாமியார் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களோட சத்தம் வந்து ஹெவியாக ஆகுது. என்ன வந்து சத்தம் இந்த ருக்மணி அம்மா வீட்டில் வந்து இவ்வளோ சத்தம் கேட்டுகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜோதி வந்து ரொம்ப இரிட்டேட் ஆகுறாங்க. அவங்க பையன்லாம் வந்து கேட்குறாங்க, ஏம்மா என்னம்மா இந்த பக்கத்து வீட்டில் இப்படி சத்தம் போட்டுட்ருக்காங்க, என்னம்மா இது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவங்க வீட்டுக்காரர் வந்து வெளியில தான் பிரச்சனை பார்த்தா வீட்டுக்குள்ளே வந்து இந்த பக்கத்து வீட்டில் போடுற சத்தமே வந்து பெருசாக இருக்கே அப்படின்ற மாதிரி வந்து வீட்டில் சொல்கிறாரு. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, சரிங்க நானே போயிட்டு அந்த அம்மா கிட்ட கேட்குறேன், உங்கள் வீட்டில் என்ன தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டாங்க. ஸோ அப்புறம் அங்கே போய் கேட்ட உடனே அவங்க யார் அந்த ருக்மணி அம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த சத்யா கிட்ட வந்து அவங்க என்ன பண்ணாங்க, சத்யா நீ கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்களோட மருமகளை அனுப்பி விட்டுட்டாங்க. ஸோ ருக்மணி அம்மா கிட்ட ஜோதி வந்து கேட்குறாங்க, ஏம்மா உங்கள் வீட்டில் வந்து இவ்வளோ வந்து சத்தமாக இருக்குது எப்பயுமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் அவங்க வந்து விஷயம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, அதாவது என்னோட பையனுக்கு வந்து மாலைக்கண் நோய் இருக்குது, இப்போது என் மருமகளுக்கு வந்து காது கேட்காது, அதே மாதிரி வந்துட்டு வாயும் வந்து பேசுறது கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவா. ஸோ அதனால் இப்போ அவளுக்கு சத்தமாக பேசினாதாம்மா கேட்கும், அதனால் வந்து சத்தமாக பேசுகிறேன் நான். ஸோ இப்போது என்னோடய பையனுக்கு மாலை கண்ணு நோயின்றதுனால வந்துட்டு யாரும் வந்து பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இவங்க வீட்டில் தான் வந்து பொண்ணு கொடுத்தாங்க. ஸோ எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து இது பிடிக்கல, அதனால தான் நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் வந்து தனியாக கூப்பிட்டு வந்துட்டேன், அப்புறமா கொஞ்சம் நாள் போனால் எல்லாம் செட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன உடனே இவங்களுக்கு வந்து வாயடிச்சு போன மாதிரி நின்றுட்டாங்க. யார்? ஜோதி. ஸோ இதில் அந்த ருக்மணி அம்மா பேச பேச இவங்க ஜோதிக்கு என்ன ஆயிடுச்சு, கண்ணீர் மல்க வந்து அவங்க சொல்கிறத வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ மாமியார் என்னும் பெரிய ஒரு மனுஷியோட அருமை வந்து அப்போ தான் வந்து அவங்களுக்கு புரிஞ்சுது. ஸோ யாரையுமே வந்து பார்த்த பார்வையில் வந்து முடிவு செய்யும் அந்த ஒரு அவசர புத்தி வந்து நமக்கு வந்து இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோதி வந்து ரொம்பவே வந்து மனசு நொந்துக்கிட்டாங்க. ஸோ இது தாங்க சொல்ல வரேன். ஸோ அடுத்தவங்க வாழ்க்கையில் வந்து 1008 பிரச்சனை இருக்குது. ஸோ நம்ம வாழ்க்கையிலும் அதே தான். அது நமக்கு வந்து 5 விரல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், 5 விரலும் ஒரே மாதிரி இருக்குதுங்களா? இல்லை, கண்டிப்பாக கிடையாது இல்லைங்களா? ஸோ அதனால் அடுத்தவங்க பிரச்சனை நமக்கு எதுக்கு, நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கடுத்து பொதுநலமாக யோசிங்க. அதாவது பொது ஒரு ரோட்டில் வந்து குப்பை இருக்கா, அதை எடுத்து ஓரம் போடுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து யோசிங்க. ஸோ அடுத்தவங்க பிரச்சனையை அவங்க பார்த்துப்பாங்க, சரிங்களா? ஸோ நம்ம பிரச்சனையை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதனா கருத்துக்கள் இருந்தாலும் சொல்லுங்கள். Thank you.
அம்மா.